ஜோயல் வா. ஜோயல் அங்கே பாரு, மழை பெய்யுது பாரு, மழை பெய்யுது பாரு. ஜோயல் அங்கே பாரு எப்படி இருட்டின்னு இருக்குது பாருடா. ஐயோ சரியான மழை இருக்குது. அங்க பாரு, சுற்றி ஃபுல்லாக இருட்டின்னு இருக்குது. போலாமா நம்ம கீழே போலாமா? கீழே வேணாமா? ஏன் இங்கே விளாண்டு இருப்பியா? இங்கே விளாண்டு இருப்பியா? ஏ மழை வந்ததுன்னா எப்படிடா ஓடுவ? ஆ மழை வந்ததுன்னா எப்படி ஓடுவ? ஆ மழை வந்ததுன்னா எப்படி ஓடுவ? எப்படி ஓடுவ? நீ எப்படி ஓடுவேன்னு சொல்லு மழை வந்ததுன்னா. வா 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 இங்க வா, போதும் வா. இது என்னத்துக்கு எத்த இப்போ? இது என்னத்துக்கு எத்த? இது என்னத்துக்கு எத்த? ஆ ஆ அங்க பேர் மின்னல் அடிக்குது. ஐயோ மின்னல் அடிக்குது, போயிடலாமா? நீயே ஏதோ பேசு. காலில் மாட்டிக்கோ. அம்மா கூப்பிடுது பாரு. ஹாய் சொல்லு.
ஹாய், என்ன பண்றீங்க மேல?
நான் சும்மா ஜாலியாக விளாண்டுருக்கோம், மலையில விளாண்டுருக்கோம்.
மழையே பெய்யலையே, இருட்டின்னு தான் இருக்கு.
அந்த சைட்லாம் அயனாவரம்லாம் ஃபுல்லாக மழை, சரியான மழை அந்த சைட்லாம். என்னப்பா மழை பெஞ்சதுன்னா நனைய தானே போகிறோம் நம்ம, ஜாலியாக குளிக்க போகிறோம்ல மலையில.
இங்க இந்த சைடுல ஆனா இருட்டின்னு தான் இருக்கு.
சொல்லி கிட்ட போய் சொல்லிட்டு வா, மலையில நாங்கள் குளிக்க போகிறோம், கிட்ட போய் சொல்லிட்டு வா.
வெளிச்சமாயிடுச்சு. என்னம்மா? ம், அப்படியா?
மலையில குளிக்க போகிறானா? நாங்கள் ஜாலியாக குளிக்க போகிறோம். இது ஜோயலோட சேரு, நாங்கள் இங்கே வச்சு இதில் உட்காருப்பா, உட்கார உட்காருப்பா. இது வேணாம், இது என்னத்துக்கு தூக்கி போட்டுடலாமா கீழே? இதை வச்சு என்னடா பண்ண போற? கையில குத்த போகுதுடா, அது வர்றா ஃபுல்லா கையில குத்திக்கும். அப்புறம் கையில குத்திச்சுன்னா என்ன பண்ணுவ? ஐயோ இடிக்குதுடா டேய், இடி வேற இடிக்குது. ஆ எங்க உட்கார போற?
இந்த சைடுல வெளிச்சமா இருக்கிற மாதிரி இதுல.
அந்த சைட்லாம் இந்த சைட்லாம் மழை இல்லை. என்ன இந்த சைடு பார்த்தோன்னா இது எந்த சைடு தெரியுமா வரும்? எண்ணூர், பொன்னேரி இந்த மாதிரி வரும். இந்த சைட்லாம் வெளிச்சமா இருக்குல்ல இந்த சைட்லாம். இது வந்து அப்படியே பெரம்பூர், அயனாவரம் அந்த மாதிரி சைடு. இது இந்த சைட்லாம் நல்ல மழை இப்படிலாம் ஃபுல்லா. என்னடா என்ன சுத்திருவேன். குளிக்க போறியா மழையிலையா? அம்மா கிட்ட சொல்லு, அம்மா கிட்ட சொல்லு. கூப்பிடுது பாரு அம்மா, கூப்பிடுது பாரு அம்மா.
ஐயா டான்ஸ் பாரு. ம், டான்ஸ் ஆடு.
ஒரு டான்ஸ் போட்டு.
ஐயோ.
என்னடா டான்ஸ் இது? போதும் போதும் போதும், ரெஸ்ட் எடு. அப்பா காத்து சில்லுன்னு வருது. சில்லுன்னு வருதா?
பாய் சொல்லு ஜோயல், பாய்.
காக்கா எங்க முட்டை போட்டு இருந்தது? காக்கா காக்கா எங்க? அது அந்த மரத்துல இருந்து, மாங்காய் மரத்துல இருந்தது, நம்ம மாங்காய் மரத்துல. இப்ப என்ன பண்றது? என்ன பண்றோம்? என்ன பண்றோம்? எங்க ஏறு, எங்க ஏறு?
ம்ஹும்.
அங்கெல்லாம் ஏறக்கூடாது. எங்க காக்கா? காக்கா காணோம், போயிடுச்சு. அங்க ஏறக்கூடாது. அவங்க பாரு, இடி எப்படி இடிக்குது பாரு. சரியான மழை இன்னைக்கு போலியே போகுது. அம்மா கிட்ட ஒரு பாட்டு பாடு காமி. நாங்க காட்டுக்கு போறோம், காட்டுக்கு போறோம், சுத்தி பார்க்க போறோம், எங்களோட வண்டியில யாரெல்லாம் வரீங்க? மைக் எடுத்துன்னு வராம போயிட்டேன். மைக் எடுத்துன்னு வந்திருந்தேன்னா நல்லா கேட்டிருக்கும் சவுண்டு. இல்லை இல்லை சவுண்டு நீ வீடியோ எடுக்கும்போது நல்லா இருக்கும், வீடியோவில் நல்லா தெரியும். கேட்கும் போது சவுண்டு கம்மியாக கேட்கும். மைக் வச்சிருந்தேன்னு ஏன் உங்ககிட்டயே கொடுத்து வச்சிருந்தேன்னா நல்லா கேட்கும். என்னப்பா? ஆ கீழேயா?
கீழ போலாமா?
கீழே என்னத்துக்கு கீழே?